பசி எடுக்குதா? Okay okay. சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டேன். லைவில் ஒரு நூறு லைக் போடுவோம். முருகன் துணை. உங்களோட திறமைக்கு நல்ல நெட்வொர்க் மட்டும் இருந்தால் சீக்கிரம் சேனல் மானிட்டேஷன் ஆயிரும் சிஸ்டர். எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும்தான். ஆனால் லைவில் வரவங்களாம் ஒரு சிலர் பேட் கமெண்ட் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, விட்டுலாமான்னு கூட பார்க்குறேன். என்ன செய்யுதுன்னு தெரியல. வணக்கம் தலைவலி மகாலட்சுமி. நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் தலைவலின்னு சொன்ன தலையா? தலைவலியை பற்றி ஒரு கற்றுக்கோங்க. ராஜேந்திர ராஜேந்திரன் ஹாய், வணக்கம். நலமா இருக்கீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? சாரி, தலைவின்னு போட்டிருக்கீங்களா? வெரி சாரி சாரி, நான் தலைவலி அப்படின்னு படிச்சுட்டேன். அதை இதுதான் கண்ணாடி போடணுங்கிறதோ? சாரி சாரி. வணக்கம் தலைவியா. அது அந்த மேலே கொஞ்சம் மறைஞ்சிருங்களா மெசேஜ்? அந்த மறைஞ்சப்போ அந்த தலைவலி மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. கீழே வந்ததுக்கப்புறம் தான் அதை நான் கையால் தட்டு தள்ளி விடவும், கீழே ஸ்க்ராட்ச் பண்ணி தள்ளி விடவும் தான் அது தலைவின்னு தெரியுது. சாரிங்க, சரிங்க, தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு உங்களுக்கு பிடித்த நம்பிக்கை உள்ள நபருக்கு லைவில் ஸ்பான்சர் ஸ்பான்சர் ஸ்பெனோர் கொடுத்து வைங்க. அப்படின்னா என்னன்னு தெரியல. கமெண்ட் வராமல் தடுக்க முடியும் சிஸ்டர். அப்படி வேற இருக்கா? அது என்னன்னு எனக்கு தெரியலையே. அமௌண்ட்டு ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய எய்மும் இல்லை, எனக்கு முடியாது. பாப்பா இருக்குது, நான் மட்டும்தான் பண்ணுறேன். எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்குலாம் ஆள் கிடையாது. நானே சும்மா இது பண்ணுறது தான். அதனால தான் ஸ்பெனூர் கொடுக்கறது தெரியாதே தெரியாதே எனக்கு.
புதுசாக வந்து நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. விருப்பம் இருந்தால் இது ரெண்டையும் செய்யுங்க, ஒரு உதவி செய்யுங்க, அவ்வளோதான். கொடுக்கறது. தெரியல. காமிக்க மாட்டல.